பாரம்பரிய அப்படியே போனாங்கன்னு டீயை வாய்ப்பு கொடுத்துட்டாங்க ஏன்னா அந்த டைம் இருக்கல வேலை இருக்கல மத்த வேலை இருக்கிறது அப்ப இன்றைக்கு தோழமாக பார்க்க வருவதற்கு அப்படின்னு போகும் அப்ப அதுல வந்து இன்னைக்கு உத்திராட நட்சத்திரம் அப்ப கார்த்திகை உத்திரம் உத்திராட் இந்த நட்சத்திரம் நான் எழுதியிருக்கேன் அதுக்கு அடுத்த நட்சத்திரம் எப்படி மத்தியம் வர மாதிரி நெருங்கணி இடை விட திருவோணம் அஸ்தம் அப்புறம் ரோகணி அஸ்தம் திருவோணத்தை நான் ஆறு கஷ்டத்தை எழுதியிருக்கேன் இதுக்கு முன்னால ராசி எழுதியிருக்கு இதுக்கு முன்னால லக்னத்தை எழுதியிருக்கேன் இன்றைக்கு ஜாதக பார்க்க அவங்க மட்டும் தான் யாருமாட்டாங்க எழுதித்தான் போயிட்டுள்ள கரெக்டா வரும் இது ஒரு வருஷமா நம்ம அனுபவம் எழுதுகிட்ட வச்சு எழுத முடியல நீங்க எழுதிட்டா எழுதி பார்த்தா உங்களுக்கு வாழும்போது அவருக்கு என்ன தோணும் என்னடா அது அப்ப ஜாதகத்துல நட்சத்திரத்தை

இப்படி எல்லாத்தையும் ஜோசியத்துல கரை நின்று வரதுக்கும் கரையை தாண்டி போறதுக்கும் ஜோசிக்குள்ளே இருக்குது எவ்வளவு பேசுனாலும் நம்மளுக்கு ஆயுசு பத்தாது ஜோசி வாழும் நாம தான் ஆயுசு பத்தாது கரெக்டுங்களா ஐயா அப்ப நம்ம தெரிஞ்ச அளவுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு மக்களுக்கு அப்படியே கொடுத்துட்டு போகணும் உலக ரொம்ப பெருசு இல்லையா கரெக்டுங்களா ஐயா அதனால இப்ப ஐயா வந்து மதிய உணவு டைம் எடுத்திருக்காங்க மணி ஒண்ணு பேசுன நேரத்துல மணி ரெண்டுக்குமா அத தெரியல இல்லைங்களா

மதிய உணவு இல்லையா அப்ப தான் நமக்கு எடுத்தாரு ஆகியா நமக்கு இப்ப மதிய உணவு மதிய உணவு உணவுக்கு பின்னாடி பன்னிரெண்டு இரண்டாயிரத்து காலுக்குள்ளேன் அப்ப இரண்டாயிரத்து காலுக்கு மதிய உணவுக்கு பின்னாடி வப்பு ஆகுது நன்றி

ஒரு குறிப்பிட்ட நாள் ஆனா அந்த மரங்கள் எல்லாம் கடலக்குள்ளேயே வந்து அப்படியே மெல்லார நகைத்து நடத்த அந்த உள்ளிட்ட சேர்த்து அங்கிருந்து மரங்களை போல வச்சு எடுத்துட்டான் பெரிய பெரிய ராஜாக்களுக்கெல்லாம் அரண்மனைகளுக்கெல்லாம் அவர்களுடைய ஈட்டி மரம் தேக்கு மரத்தெல்லாம் அவங்க வீடு கட்டுறதுக்கு காரணம் ஆஹ் அங்க பாருங்க எப்படி சொல்றாங்க சொல்லுங்க ஏன்னா அது வந்து என்ன இல்ல தனுஷ்கோடி ஏற்றுமதி இறக்குமதி இல்ல அது வரைக்கும் வந்துருக்கலாம் அப்ப அந்த காலத்துல எப்படி பாருங்க அப்ப அதுக்கு முன்னாடி ஆமையைத்தான் வரைக்கும் அமைச்சிருக்காங்க ஐயா அப்ப இந்த ஆமை எல்லாம் வந்து நீங்க எங்கேயாவது ஒரு கோயில் ஆமை வச்ச கோயில் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா ஆஹ் இருக்காங்க ஐயா நீங்க ஆமை மண்டலத்துல உட்காந்து நீங்க கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணிடுவாங்க உங்களுக்கு அந்த சக்திகள் எல்லாம் கூடி

நீங்க அனுமதி ஜாசி போட்டீங்கன்னா அவள் அன்பு கிடையாது ஆனா அன்பர் வராத சொல்றீங்க இல்லையா மனசு வரலாம் சொல்றதுக்கு பவர் ஒரு குருபொம்மையை எழுச்சா கோபம் வருது யாரோ உருவ பொம்மையை பிரச்சாரம் பண்ண கோபுரம் கோவம் வருது அப்ப உருவத்துக்கு அதனால தானே உருவத்துக்கு பவர் ஜாஸ்தி சார் அந்த காலத்துல ஏன் நம்ம கையாண்டு கொண்டு வர

திணை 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 அப்படி அப்படியே ரொம்ப அந்த காலத்துல இந்த ஓமம் விட்டு நவராணியே பழைய காலத்திலேயே நவராணிகள் எல்லாம் அந்த குழையின் குறுதலை சேர்த்து வச்சிருக்காங்க என்னைக்காவது ஒரு நாளைக்கு தரும் விவசாயம் அழிஞ்சிட்டால் அந்த குறுதல் எடுத்து எடுத்து வந்து மறுபடியும் அறிய

கோயில்ல வந்துருச்சா வீட்டு முன்னாடி எடுத்துக்க வீட்டு முன்னாடி எல்லா சேவைக்கும் எங்க இருக்குது தலைவாசல் தான் கட்டுறோம் ஆனா தலைவாசல கட்டி வைக்கிறது தலைவாசலுக்கு வெளியே இருக்கிற பாதுகாப்பு நாங்க இருக்கிற கூட்டுக்குள்ள வெளிமுறை வரணும்னா முதல்ல இந்த நிலவரத்தை நீங்க பூஜை பண்ணணும் சார் அந்த காலத்துல